ஐயா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. குருஜி கொடுத்த அந்த ரக்ஷ கயிறு கட்டியுமா அந்த ஆள் இறந்து போனா? இந்த ஊரில் இருந்தால் தான் அமாவாசைப்ப எதுனா பிரச்சனை வந்துரும்னு நினச்சி எல்லாருமே ரக்ஷ கயிறை கட்டிட்டு ஏற்காடில் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலான்னு போனோம். இந்த அமாவாசை முடிஞ்சதுக்கப்புறம் வரலான்னு. ஆனால் இதே அமாவாசை அப்போது அங்கே அவனை அந்த பேய் கொன்னுடுச்சு. போன தடவை எங்கள் சமீர் எப்படி செத்து போனானோ அதே மாதிரி தான் இப்போ எங்கள் ராஜேஷும் இறந்து போயிருக்கான். உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் கிடையாது.
அந்த பாதகத்தி சித்திரலேக்கா அத்தனை ரத்தத்தையும் உறிஞ்சிட்டு இருக்கா அவன் உடம்புல இருந்து. ஆனா எனக்கு ஆச்சரியமே, குருஜி கட்டியிருந்த அந்த ரக்ஷ கயிறு கட்டியும் கூட எப்படி அவளால அவனை கொல்ல முடிஞ்சுது?
இல்லை, கண்டிப்பாக ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு. அந்த ரக்ஷ கயிறை கொண்டு வந்திருக்கீங்களா? காட்டுங்க.
ஆ இருக்கு தம்பி, இந்த ஒரு நிமிஷம். இதுதான் அந்த ரக்ஷ கயிறு.
என்ன சொல்கிறீங்க? இதுவா எல்லாரும் கையில் கட்டிட்டு இருக்கீங்க? இது நாங்கள் கொடுத்த ரக்ஷ கயிறே இல்லையே.
என்ன தம்பி சொல்றீங்க? நீங்க கொடுத்த கயிறு தான் எடுத்துட்டு போய் கோவில்ல வச்சு பூஜை பண்ணி எல்லாரோட கையிலையும் வீட்லயும் கட்டணும். அதுக்கு நடுவுல கயிறை நாங்க வேற எங்கேயும் வைக்கலையே, கோவில்ல தான் வச்சிருந்தோம். ஆமா, உங்ககிட்ட இருந்து வாங்கின கயிறு தான் நாங்க அப்படியே எடுத்துட்டு போனோம்.
கயிறு மாற வாய்ப்பே இல்லை தம்பி. இல்லைங்க ஐயா, நாங்கள் கொடுத்த ரக்ஷ கயிறு மஞ்சள் சிவப்பு கலந்த மாதிரி இருக்கும். இது சிவப்பு கலரில் இருக்குது. இது நாங்கள் கொடுத்த கயிறே இல்லை.
என்னது? அப்ப இது நீங்க கொடுத்தது இல்லையா? ஆனா எப்படி கயிறு மாறி இருக்கும்? ஒருவேளை இந்த கயிறை அந்த சித்திரலேக்கா மாத்தி வச்சிருப்பாளோ?
வாய்ப்பே இல்லை. அந்த ரக்ஷ கயிறு அந்த பிரேத ஆத்மாவால் தொற்றுக்க கூட முடியாது. அதனால தானே அது உங்களை காப்பாற்றக்கூடிய தன்மை கொண்டதாக இருந்தது. நீங்கள் அதை தரையில் எங்கேயாவது வச்சிட்டீங்களா கயிறை?
இல்ல தம்பி, இங்க இருந்து போறப்ப முழுக்க முழுக்க என் கையில தான் வச்சிட்டு இருந்தேன். எடுத்துட்டு போய் அங்க சாமி சன்னிதானத்துல தான் வச்சேன். அது தவிர நான் வேற எங்கேயுமே கீழே வைக்கல கயிறை. ஆமா, நாங்க எல்லாரும் ஒன்னா தானே இருந்தோம். அந்த கயிறை அவ்வளோ பயபக்தியா எடுத்துட்டு போய் தான் நாங்க கடவுள் கால் கீழே வச்சோம். ஆனா எப்படி மாறுச்சுது?
தம்பி, குருஜி எங்கப்பா? அவர்கிட்ட பேசியே ஆகணும். இது ரொம்ப பெரிய பிரச்சனை. இப்போ ஆபத்தில் இருக்கு எங்கள் ஊரே. அடுத்து அவ என்ன பண்ணுவான்னு தெரியல. இப்போ ரக்ஷ கயிறும் இல்லை எங்கள் கிட்ட. கண்டிப்பாக உங்கள் ஊரில் இருக்க யாரோ ஒருத்தங்க தான் அந்த ரக்ஷ கயிறை மாற்றி வச்சிருக்கணும். ஏன்னா மனுஷங்களை தவிர வேற எந்த ஒரு பிரேதாத்மாவாலையும் அதை தொட முடியாது.
ஆனா யார் இப்படி பண்ணியிருக்க போறாங்க? ஆமா, யார் இப்படி பண்ணியிருக்க போறாங்க? எல்லாருக்குமே உயிர் மேல ஒரு பயம் இருக்கும்ல.
அவங்கள கூட காப்பாத்திக்கணும்னு அவங்களுக்கு தோணாதான் என்ன? யார் அந்த மாதிரி கயிறை மாத்தி வச்சிருப்பாங்க? இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணதுனால இந்த கயிறை மாத்தி வச்சவங்களோட உயிருக்கு கூட ஆபத்து இருக்குன்னு யோசிச்சிருக்க மாட்டாங்களா? தம்பி, ஆசான் எங்க? நாங்க இப்ப அவரை உடனடியா பார்க்கணும். இதுக்கு ஏதாவது ஒரு பிராயச்சித்தம் பண்ணியே ஆகணும்.
ஐயா, ஆசான் இப்போ இங்கே இல்லை. கொல்லிமலை சித்தரை பார்த்துட்டு வரேன்னு உங்ககிட்ட சொன்னார்ல, அவர் அன்னைக்கே கிளம்பிட்டாரு, இன்னும் வரலை. எப்போ வருவாருன்னு தெரியல.
ஐயையோ, இப்ப என்ன பண்றது? அவர் வர்றதுக்குள்ள நம்ம ஊர்ல பாதிக்கு பாதி பேரை அந்த பேய் கொன்னுடுமே. இனி தினமும் நம்ம ஊர்ல சாவுதான் விழும்.
தம்பி, இதுக்கு வேற வழியே இல்லையாப்பா? என்கிட்ட அந்த ரக்ஷ கயிறு இன்னும் கொஞ்சம் இருக்குது. நான் மறுபடியும் கடவுளை வேண்டிட்டு வந்து அந்த ரக்ஷ கயிறு உங்ககிட்ட தரேன். இந்த தடவையாவது சரியான ரக்ஷ கயிறு எல்லாரும் கட்டிக்கோங்க. யாருமே அசைவம் சாப்பிடாதீங்க, சுத்தபத்தமாக இருங்க. ஆசான் வர வரைக்கும் இதுதான் நம்மளை காப்பாற்ற முடியும்.
சரி வாங்க.
இருப்போம். சரி, இங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வரேன்.
என்ன இது தலைவரே, இவ்வளோ நாளா நம்ம கையில ரக்ஷ கயிறு நம்ம கட்டிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருந்தோம். பார்த்தா அது வெறும் சாதாரணமான கயிறா? அட கடவுளே, நேத்து மட்டும் எனக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா ராஜேஷ்க்கு பதிலா எனக்கு வேற வீட்டுல மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. அவங்க கதி என்ன ஆகி இருக்கிறது? அதேதான் எனக்கும். இந்த மாசத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இப்பதான் வரணுமா?
எனக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்ம ஊருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. யாரோட கண்ணு பட்டுச்சோ. இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை, மரணத்துக்கு மேலே மரணம் வந்துக்கிட்டே இருக்கு. ஏதோ முன்ன ஒரு காலத்தில் நடந்த பிரச்சனை இப்போ நம்ம வாழ்க்கையை பாதிக்குது.
கவலைப்படாதீங்க தலைவரே, கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி இருக்கும். ஆமா தலைவரே, நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. நீங்களே உடஞ்சு போனா அப்புறம் நம்ம ஊர்ல இருக்கவங்களுக்குலாம் யாரு தைரியம் சொல்லுவாங்க? கண்டிப்பா ஆசான் வரப்போ அந்த சித்தரை கூட்டிட்டு வருவாரு. அதோட அந்த சித்திரலேகாவை ஒரேடியா ஒழிச்சு கட்டிடலாம்.
ஐயா, இதை வாங்கிக்கங்க. கோவிலில் வச்சு பூஜை பண்ணிட்டு எல்லாரோட கையிலையும் கட்டிடுங்க. கோவிலில் வச்சுட்டு எங்கேயும் போயிடாதீங்க. அப்போவே பூஜை பண்ணி அப்போவே எல்லார்கிட்டயும் கட்டி விட்டுருங்க. அதுவும் இல்லாமல் ஊரை சுற்றி மஞ்சள் தண்ணி தெளித்து விட்டுருங்க.
ம் சரி தம்பி,
கடவுளை வேண்டிட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக ஆசான் வந்ததும் இந்த பிரச்சனை சீக்கிரமாக முடிஞ்சு போயிடும். அவர் வரப்ப தீர்வோடு தான் வருவார். கடவுளை நம்புங்க.
கடவுள் தான் எங்களை காப்பாற்றணும்.
இது ரொம்ப மோசம். எதுக்காக அந்த சித்திரலேகாவை இப்படி எரிச்சு விட்டாங்க?
ஆமா, பாவம் அவங்க.
அவங்க எவ்வளோ அலர்னாங்க, கொஞ்சம் கூட காதுலே வாங்கிக்காம இப்படி ஒரு பொண்ணை போட்டு ஒரு ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து எரிச்சிருக்காங்க.
ஆனா எனக்கு ஷாக்கே அது கிடையாது, அதுல நம்ம விஜய் இருக்கான்.
ஆமா, எனக்கும் அதுதான் ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. விஜய் ப்ரோ அவருக்கும் சித்ரலேகாக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆமா, எனக்கும் அதே ஷாக் தான். எனக்கும் அந்த சித்திரலேகாக்கும் என்னங்க சம்பந்தம்? அவளை நான் கல்யாணம் பண்ணிக்காம ஏமாத்திட்டேனா? நான் எப்படி இந்த பாஸ்ட்ல வந்தேன்? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அதுவும் இல்லாம நம்மளுக்கு அந்த விஷுவல்ல சித்ரலேகாவோட முகம் தெரியவே இல்லைல்ல. அட ஆமா, நம்மளால ஏன் சித்ரலேகாவை பார்க்கவே முடியல?
அதே குழப்பம் எனக்கும் இருக்கு. அந்த குழப்பத்தெல்லாம் சரி பண்றதுக்காக இப்ப நம்ம ஒரு கேம் விளையாட போறோம். கேமா? ம் ஆமா. இப்போ நம்ம சித்திரலேகாக்கு என்ன நடந்ததுன்றதை புரிஞ்சுக்கிட்டோம். என்ன நடந்துச்சுன்றதை விஷுவலாவே நம்ம பார்த்துட்டோம். ஆனா இதுல நமக்கு கிட்ட நிறைய குழப்பங்கள் இருக்கு. மொதல் விஷயம், சித்திரலேகாக்கும் அவ காதலிச்ச அந்த பையனுக்கும் எதனால கல்யாணம் நின்னுச்சுன்னு தெரியணும். இன்னொன்னு, சித்திரலேகாவை எதுக்காக எல்லாரும் கொலை பண்ணாங்கன்னு தெரியணும்.
ஆனா சித்திரலேகா அலர்னது கெஞ்சினது இதெல்லாம் பார்த்தா அவன் மேல தப்பு இல்லைன்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது.
அப்படி நம்ம சொல்ல முடியாது. என்ன நடந்ததுன்றத நம்ம முழுமையா தெரிஞ்சுக்காம யாரும் நிரபராதினோ இல்ல அபராதினோ நம்மளால சொல்ல முடியாது.
ஆமா, ஏதோ கேமு கேமுன்னு சொல்றீங்களே, என்ன கேம் அது?
இதோ நமக்கு நடுவுல ஒரு போர்டு வச்சிருக்கல, அது என்னன்னு தெரியுதா?
இது ஓஜா போர்டு தானே?
ம் கரெக்ட். இப்போ இந்த ஓஜா போர்டை யூஸ் பண்ணி நம்ம சித்திரலேகா கூட கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணலாம்.
ஐயோ, வேணவே வேணாம். நம்ம இவ்வளோ நேரம் இந்த பங்களாக்குள்ள உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம். ஆமா ஆமா, வேணவே வேணாம். முதல்ல இங்கேருந்து கிளம்பி போயிடலாம். இப்போ இவளை எரிச்சிருக்காங்கன்றது தெரியுது. அவளை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. பார்த்தேன்ல, அவ எவ்வளோ பெரிய சாபத்தை கொடுத்தா.
ஆமா, எனக்கே பயமா தான் இருக்கு. எல்லாரையும் சாவடிப்பேன், கருவறுப்பேன்னு சொல்லியிருக்கா அவ. இதெல்லாம் பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள். அந்த ஆன்மா இன்னும் அதே அளவு கோவத்துல கூட இருக்கலாம். ஆனா அதுக்கு தேவையானது அது மேல பழி போட்டது யாருன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன நடந்ததுன்றதை கண்டுபிடிச்சு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை என்ன பண்ண முடியுமோ பண்ணி அதோட ஆன்மா சாந்தி அடைகிற மாதிரி பண்ணணும். அப்பதான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். அதை விட்டுட்டு அந்த ஆன்மாவை நம்ம கட்டி போட கட்டி போட அதோட வன்மம் இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே தான் போகும்.
எனக்கு புரியுது. ஆனா இப்போ நம்ம சித்திரலேகா கிட்ட பேச ட்ரை பண்ணி அவன் நம்மள ஏதாவது பண்ணிட்டானா?
ஆமா ஆமா, என்னால் முடியாது, நான் கிளம்புறேன்.
சரி, நீங்க போங்க. சித்திரலேகாவை பத்தி தெரிஞ்சுக்கிறது கூட செகண்டரி தான். ஆனா உங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருக்காரே உங்களுடைய சகோதரர் விஜய், அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா?
கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஒருவேளை சித்திரலேகாவோட பாஸ்ட்ல அவளுக்கு நடந்த அத்தனை கொடுமைக்கும் காரணம் அவளோட காதலன் தான் அப்படின்னா கண்டிப்பா விஜயோட உயிருக்கு ஆபத்து இருக்கு.
என்ன சொல்றீங்க காஷ்மோரா?
ஆமா, நிஜமா தான் சொல்றேன். சித்திரலேகா மேல என்ன பழி விழுந்ததுன்னு தெரியல. ஆனா அவ செத்து போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த கல்யாணம் நின்று போனதுதான். அந்த கல்யாணத்தை நிறுத்துனது அவளோட காதலன், அதாவது விஜய். வாய்ப்பே இல்லை. எனக்கு அவ யாருன்னு கூட தெரியாது இங்க வர வரைக்கும். அப்படி இருக்கப்போ நான் எப்படி சம்மந்தப்பட்டிருப்பேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி, உங்களுக்கு இங்க வந்ததுல இருந்து ஏதாவது ஒரு விஷயம் உங்க லைஃப்ல மாறி இருக்கும். ஏதாவது ஒண்ணு, லைக் எப்படி சொல்றது, திடீர்னு ஏதாவது ஒரு விஷுவல் தோன்றதா இருக்கலாம், இல்ல ஏதாவது கனவு மாதிரி அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
ஆ, இவனுக்கு கனவு வரும். அந்த கனவு வந்து முடிஞ்சதும் சித்திரலேகா யாராவது கொலை பண்ணி போட்டிருப்பா.
ம் ஆமா, எனக்கு ஒரு கனவு வரும். கனவுல ஒரு பொண்ணு இருப்பா. அவளை நான் பார்க்க ரொம்ப ட்ரை பண்ணுவேன் அவளோட முகத்தை. ஆனா என்னால அவளோட முகத்தை கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது. நான் அப்படி நெருங்கி போய் அவளோட முகத்தை பார்க்க ட்ரை பண்ணும்போது ஒரு பாம்பு வந்து என்னை கொத்திடும்.
ம்,
அது உங்களுடைய பூர்வ ஜென்மத்தை கனெக்ட் பண்ணுது. அப்படின்னா என்னுடைய முன்ஜென்மத்துல நான் சித்திரலேகாவை காதலிச்சிட்டு இருந்தேனா? மேபி இருக்கலாம். ஐயோ, என்ன சொல்றீங்க நீங்க? இப்போ என் தம்பியோட உயிர் ஆபத்துல இருக்குன்னு சொல்ல வரீங்களா? ஆமா, ஒருவேளை இது விஜயோட பூர்வ ஜென்மத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்ற பட்சத்துல இப்போ இருக்க விஜய்க்கு தான் அது ஆபத்து.
இதுக்கு என்னதான் தீர்வு?
அதுதான் நான் சொன்னேன்ல, இப்ப நம்ம சித்திரலேகா கிட்ட பேசி என்ன பிரச்சனைன்றத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். அட்லீஸ்ட் நம்ம சித்திரலேகா கிட்ட பேசினாதான் ஒரு க்ளூவாவது கிடைக்கும் நமக்கு.
இந்த விளையாட்டு விளையாடுறப்ப எங்கள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுச்சுன்னா?
நம்மளுடைய முதல் எதிரியே நம்மளோட பயம்தான். இந்த மாதிரி ஆன்மா கூட பேசும்போது நமக்குள்ள எவ்வளவு பயம் இருந்தாலும் அதை நம்ம வெளியில காட்டிக்க கூடாது. தைரியமா இருக்கணும். நம்ம பயத்தை தான் அதுங்க ஆயுதமா பயன்படுத்தும். முதல்ல பயப்படாதீங்க, தைரியமா இருங்க.
சரி ஓகே, நம்ம இந்த கேமை விளையாடலாம்.
ஷாலு, நீ என்ன விளையாடுறியா? இந்த கேம் விளையாடினா அப்புறம் இங்க இருக்கிற யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
இதுக்கு வேற வழியே இல்லையா? வேற எந்த வழியும் இல்லை விஜய்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய்க்காக இந்த விளையாட்டை விளையாடி தான் ஆகணும்.
சரி ஓகே ஷாலு.
என் மச்சானுக்காக நானும் ஒத்துக்கிறேன்.
சரி, இப்போ என்ன பண்ணணும்? இப்போ எல்லாரும் வட்டமா உட்காந்துருக்கோம் இல்லையா? ஒருத்தரோட ஒருத்தர் கையை கட்டியா பிடிச்சிக்கோங்க. இந்த கேம் முடிகிற வரைக்கும் கையை விடக்கூடாது, பாதியிலே எந்திரிக்க கூடாது. என்ன நடந்தாலும் இப்படியே உட்காரணும். இந்த கேமை ப்ராப்பராக நம்ம முடிக்கணும். இதை நம்ம ப்ராப்பராக முடிக்காம போயிட்டா பெரிய பிரச்சனையாயிடும். இன்னொரு விஷயம், உங்களுக்குள்ள எவ்வளோ பயம் இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காதீங்க.
சரி.
ஆ
சரி.
சரி, இங்க யாராவது இருக்கீங்களா?
ஆ.
இங்க யாராவது இருக்கீங்களா? இருக்கீங்கன்னா இந்த போர்டில் இருக்க காயினை நகர்த்தி எங்களுக்கு சிக்னல் கொடுங்க.
மச்சான் காயின் நகருதுடா.
அமைதியா இருங்க, பேசக்கூடாது. இங்க இருக்கிறது சித்ரலேகாவா? நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? சித்ரலேகாவா? நாங்க உங்ககிட்ட பேச விரும்புறோம். நீங்க எங்ககிட்ட பேச விரும்புறீங்களா? உங்களுக்கு விருப்பம் இருக்கா? நீங்க எங்ககிட்ட பேச விரும்புறீங்களா? நான் மறுபடியும் கேட்குறேன், நீங்க எங்ககிட்ட பேச விரும்புறீங்களா? சித்ரலேகா, நாங்க உங்ககிட்ட பேச தான் ட்ரை பண்றோம், கோவப்படாதீங்க.
ஐயோ மச்சான், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. ஐயோ இன்னைக்கு நம்ம சாவு போறோம்னு நினைக்கிறேன்.
ஐயோ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. கவி, கையை மட்டும் விட்டுறாத, டைட்டா புடி.
சாண்டி, பயமா இருந்தா என் கையை இறுக்கி புடிச்சுக்கோ, என் கையை விட்டுறாத.
ஆனந்த், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ இது என்னடா இது இப்படி வேகமா காத்தடிக்குது?
சித்ரலேகா, நீங்க பண்றது நியாயமே இல்லை. உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் நாங்க வந்திருக்கோம்.
ஐயோ என்னடா இது, பேய் சிரிப்பு இவ்வளோ கொடூரமா இருக்கு. போச்சுடா, அன்னைக்கு கேட்ட அதே பாட்டு. அப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த பில்டிங் நெருப்பு பிடிச்சி எரியும் போலயே.
ஐயோ நெருப்பு பிடிச்சிருச்சு.
டேய் எல்லாரும் ஏஞ்சி ஓடுங்கடா, உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா, எல்லாரும் எந்திரிச்சு ஓடுங்க, இந்த நெருப்புல நம்ம செத்துருவோம் இல்லைன்னா.
மச்சான் ஓடுறா.
யாரும் ஏஞ்சிக்காதீங்க, இதை நம்ம முழுசா முடிக்கலன்னா பெரிய பிரச்சனையாயிடும். இப்ப இங்க இருந்து போலன்னா எல்லாரும் செத்து போயிடுவோம். எல்லாருக்கும் பைத்தியமா, இங்க இருந்து போங்க.